Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையை, சங்கடங்களை சந்தித்து சந்தித்து மனம் சோர்ந்து விட்டாய். இன்று நடக்குமோ இல்லை நாளை நடக்குமோ எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து அழுது விட்டாய். என்றுதான் நடக்கும், எப்பொழுதுதான் நடக்கும் என்ற வெறுமை உன் மனதில் சூழ்ந்து விட்டது. நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நடக்கும் பொழுது நடக்கட்டும் என்றெல்லாம் இந்த வாழ்க்கையை சகித்து கொண்டு விட்டாய். என் அன்பு குழந்தையே, நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். இப்பொழுது இந்த நொடி நீ எதுவும் செய்யாதே. உன் கவலைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இதோ உன் சாய்பாபாவின் மடியில் சற்று ஓய்வு எடுத்துக்கொள். இப்பொழுது உன் மனதில் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்கள் நிறைந்திருக்கிறது. ஆயிரம் சங்கடங்களுடன் வாழ்ந்து கொண்டும் இருக்கிறாய். நீ இப்பொழுது இருக்கும் மனநிலையை எங்கு செல்ல வேண்டாம், என்னை மட்டும் வழிபடு. மனம் அமைதி ஆன பிறகு மற்றதை யோசிக்கலாம். அதுவும் நானே தக்க சமயத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை நான் தீர்விக்கிறேன். உன் எதிர்காலம் இன்னும் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்து உள்ளது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிட்டு நிம்மதியாக இரு. எதையும் யோசித்து கொண்டே இருக்காதே. கலங்கிய நீரை போல் உன் மனம் இப்பொழுது கலங்கி இருக்கிறது. இந்த குழப்பமான மனநிலையில் எல்லா முடிவையும் உன்னால் தீர்க்கமாக எடுக்க முடியாது. சரியான முடிவையும் உன்னில் சிந்திக்க முடியாது. என்னதான் நடக்கிறது, என்னதான் நடக்கும் என்று புரியாத மனநிலையில் நீ இருக்கிறாய். தினமும் உன் அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோடு தான் இருக்கிறாய். உன் மனதில் என் மீதான நம்பிக்கை வளர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதைவிட பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது. இந்த நம்பிக்கையெல்லாம் பலித்து விடுமோ? நம் கனவுகள் எல்லாம் நிஜமாக்கி விடுமா? நித்தம் கற்பனையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமே, இந்த கற்பனைகள் எல்லாம் கனவாகி போய்விடுமா அல்லது நிஜமாக நம் வாழ்வில் நடக்குமா என்றெல்லாம் அதிகமாக குழப்பிக் கொண்டிருக்கிறாய்.
சில சமயத்தில் எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று உறுதியாக இருக்கிறாய். ஆனால் பல சமயத்தில் நடக்காமல் போய்விடுமோ, விதி மறையாக ஏதாவது நடந்துவிட்டால் என்ன செய்வது என்று தானே நினைக்கிறாய். எதற்காகவும் குழம்பிக் கொண்டிருக்காதே. என் அன்பு மகளே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னை பார்த்து கொள்ள உன் அப்பா நான் இருக்க பயமேன்? என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. உனக்கு நீ நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும். அதை நான் நடத்தி தருகிறேன். சாயப்பா இருக்க பயமே. ஓம் சாய்ராம். நன்றி.